ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று சித்திரை மாத பிரதோஷம், செல்வ வளம் பெருக இதை மட்டும் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? என்ன செய்யணும், எப்படி வழிபாடுகள் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நாம் அந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமையோடு நம்மளுக்கு பிரதோஷம் வருகிறது. இந்த ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷத்திற்கு நம்மளுக்கு கூடுதலாக சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷத்தன்று சிவபெருமானை நாம வழிபாடு செய்யும் போது ஆதித்த பகவானினுடைய அருளும் நம்மளுக்கு ஒன்று சேர கிடைக்கும். அதனால ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய இந்த பிரதோஷத்தை யாருமே தவற விடாதீருங்க. எப்படி நாம சனி பிரதோஷத்தை சனி மகா பிரதோஷமாக நாம சிறப்பாக வழிபாடு செய்கிறோமோ அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமைகளில் வரக்கூடிய இந்த பிரதோஷத்தை நாம வழிபாடு செய்யணும். சூரிய பகவான் அனைத்து கிரகங்களுக்கும் ராஜாவாக இருக்கிறார். ஆக அந்த ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானின் ஆதிக்கம் நிறைந்த நாள். அதனால அந்த ஞாயிற்றுக்கிழமையோடு நம்மளுக்கு இந்த பிரதோஷம் வருவது கூடுதல் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி மாலை நேரத்தில் நம்மளுக்கு பிரதோஷ நேரம் அப்படிங்கிறது மாலை 4:30 மணியில் இருந்து 6 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்தை நம்ம பிரதோஷ கால நேரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த பிரதோஷ நேரத்தில் நீங்கள் உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு நீங்கள் அபிஷேகத்திற்கு ஏதாவது ஒரு பொருட்கள், அதுவும் இந்த வெயில் காலத்தில் நாம் எந்த அளவுக்கு சிவபெருமானை குளிர குளிர நாம் அபிஷேகம் செய்கிறோமோ இந்த உலகமும் நாமளும் ரொம்பவுமே குளிர்ச்சியாக சேமமாக இருப்போம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால சந்தனம், பால், தயிர் இது போல பொருட்களை நீங்கள் உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் வாங்கி கொடுங்கள். ரொம்ப நல்ல பலனை உங்களுக்கு அளிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாம் இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று சிவபெருமானை வழிபாடு செய்பவர்கள் குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்ப கணவன் மனைவிகளுக்கிடையே அடிக்கடி சண்டை வருகிறது, இல்லைன்னா சண்டை பிரிஞ்சு இருக்கிறாங்க அப்படின்னா இந்த ஞாயிற்றுக்கிழமையில் நீங்க சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் வழிபாடு செய்யும் போது பிரிந்த தம்பதியர்கள் ஒன்று கூடுவார்கள். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை மேலோங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால இந்த ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷத்தை நாம முறையாக வழிபாடு செய்யும் பட்சத்தில் அனைத்து விதமான நன்மைகளும் நம்மளுக்கு கிடைக்கும்.
சரி, இது எல்லாமே பண்ணியாச்சு. முக்கியமான ஒரு விஷயம், இதை மட்டும் நீங்கள் செய்யணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீட்டில் இருந்து உங்கள் கோயிலுக்கு போகும்போதேவும் வீட்டில் காப்பரிசி அதை வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கணும். நம்ம காது குத்து விசேஷங்களுக்கெல்லாம் காப்பரிசி ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா? பச்சரிசி, வெல்லம், தேங்காய், எள்ளு, பருப்பு இதெல்லாமே போட்டு நல்லா காய்ச்சி காப்பரிசி எடுத்துகிட்டு போவோம் செஞ்சு. இந்த காப்பரிசி உங்களால் ஒரு கிலோ, அரை கிலோ அந்த அளவுக்கு எவ்வளவுக்கு செய்ய முடியுமோ அந்த காப்பரிசியை செஞ்சு அங்கே வந்து உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயங்களுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய குருக்கள்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவர் வந்து உள்ளார பிரசாதமாக வச்சு சிவபெருமானுக்கு படைச்சு நெய்வேத்தியமாக படைச்சிட்டு அதற்கப்புறம் உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு இதை பிரசாதமாக கொடுக்கலாம். இப்படி கொடுத்தால் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்வ வளம் அதிகரிக்கும், வீட்டில் வந்து வறுமைகள் நீங்கும், தரித்திர நிலைகள் நீங்கும், வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும், வருமானம் 2 மடங்காகும். இதில் கலந்திருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே மகாலட்சுமிக்கு உகந்த பொருட்களும். இந்த காப்பரிசி அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு நாம ஆடி 18ஆம் பெருக்குக்கு வந்து இந்த காப்பரிசியை நாம விசேஷமா எல்லாருமே செய்வாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல நாம இன்றைய நாள் சிவபெருமானுக்கு இந்த காப்பரிசி செஞ்சு நாம படைக்கும் போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகள் நீங்கும், தரித்திர நிலைகள் நீங்கும், தீராத நோய்கள் நீங்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால முடிந்த வரைக்கும் ஒரு அரை கிலோவாவது நீங்க வந்து இந்த காப்பரிசியை செஞ்சுட்டு போய் இன்றைய தினம் நீங்க சிவன் ஆலயங்கள்ல நீங்க தானமாக கொடுக்கும்போது உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். எப்பவுமே பிரதோஷத்தன்று பார்த்தீங்கன்னா சிவபெருமானை வழிபாடு செய்யும் போது நம்மளுக்கு 33 கோடி தேவர்களினுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். ஏன்னா அந்த பிரதோஷ நேரத்துல தான் சிவபெருமான் அந்த நந்தியின் 2 கொம்புகளுக்கு நடுவில் நடனம் புரிவார். அதை பார்க்கறதுக்காகவே 33 கோடி தேவர்களும் முப்பெரும் தேவியரும் அதை பார்க்கறதுக்காக வந்து காத்துக்கிட்டு இருப்பாங்களாம். அப்ப நம்மளும் அந்த நேரத்துல சிவபெருமான வழிபாடு செய்யும் போது அவர்களினுடைய ஆசீர்வாதமும் நம்மளுக்கு ஒன்று சேர கிடைக்கும். அதனாலதான் இந்த சிவ பிரதோஷத்தன்று சிவபெருமானின் வழிபாடு மிக மிக முக்கியமானது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்த பிரதோஷ காலத்துல சண்டிகேஸ்வரரையும் நந்தியையும் நாம வழிபாடு செய்யணும். நந்திக்கு அருகம்புல் மாலை கட்டி அதை சாத்துவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான பலனை நம்மளுக்கு தரும். அதே மாதிரி வாய்ப்பு இருக்கிறவங்க பஞ்சாமிர்தம் நீங்க வீட்லயே பல வகையெல்லாம் நீங்களே வாங்கி உங்க கையால நீங்க பஞ்சாமிர்தம் செஞ்சு அதை கொண்டு போய் அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு அதை வந்து அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கும்போது இன்னமுமே நம்மளுக்கு வந்து செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எப்பவுமே சூரிய திசை நடப்பவர்கள் இது மாதிரி ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய இந்த பிரதோஷத்தன்று இந்த அளவுக்கு நம்ம வழிபாடுகள் செஞ்சு நாம் அவரை மனமுருகி வழிபாடு செய்யும் போது நம்முடைய ஜாதகத்தில் வந்து சூரிய பகவான் சரியில்லை அப்படின்னா கூட நம்ம வாழ்க்கையில மிக மிக அற்புதமான ஒரு நற்பலனை அளிக்கக்கூடியது. அதனால இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய இந்த பிரதோஷத்தை வந்து யாருமே தவற விடாதீர்கள். சித்திரை அப்படின்னாலே நம்மளுக்கு வரக்கூடியது வெயில். சுட்டெரிக்கும் வெயில்ல நம்ம சிவபெருமானை எந்த அளவுக்கு குளிர குளிர அபிஷேகம் பண்றோமோ அந்த அளவுக்கு இந்த உலகமும் குளிர்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதே மாதிரி இந்த சித்திரை மாதம் முழுவதுமே விசேஷமான நாட்கள் தான். இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள் எல்லாமே வந்து ரொம்பவே சக்தி வாய்ந்தது. எப்படி நாம் ஆடி மாதம் முழுவதும் அம்மனை நினைத்து மனதார வழிபாடு செய்கிறோமோ அதே மாதிரி இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு திதியும் ஒவ்வொரு விசேஷங்களும் நாம நம்பிக்கையோட வழிபாடு செய்யும் போது நிச்சயமாக அது நம்மளுக்கு முழு பலனையும் தரும். நம்பிக்கையோட நீங்க செய்யுங்க. நீங்க மாலை நேரத்துல சிவபெருமானுக்கு அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுங்க. காப்பரிசி செஞ்சு போய் தானமாக கொடுங்கள். பஞ்சாமிர்தம் செஞ்சு தானமாக கொடுங்க. இதை நான் 3 சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு எது வாய்ப்பா இருக்குதோ அதை வந்து நீங்க பயன்படுத்தி இன்றைய தினம் நீங்க சிவபெருமானை வழிபாடு செய்யுங்கள். சிவபெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.